கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த தாடகை வேஷம் அப்படிங்கிறது நிறைய பேர் கேள்வி கூட படாத ஒரு வேஷம். ரொம்ப ரேரா ஒரு சில தசரா குழுக்கள்ல மட்டும் இந்த தாடகை வேஷம் போட்டு இருக்கிறத பார்க்க முடியும். ஆனா இப்போ சமீபமா இந்த தாடகை வேஷம் இல்லாத தசரா குழுக்களே இல்லைங்கிற அளவுக்கு இது மாறி இருக்குது. சாமி ஆடுற எல்லாருமே அருள்வாக்கு சொல்லுவாங்க. ஆனா இந்த தாடகைக்கு சாமி ஆடுற ஒருத்தர் கூட அருள்வாக்கு சொல்லி நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஒரு சில இடங்கள்ல மலையாளத்துல அருள்வாக்கு சொல்றதா சொல்றாங்க. தமிழ்நாட்டுல இந்த தாடகையை பத்தி பெரிய அளவுல யாருக்குமே தெரியாதுன்னாலும் மலையாளத்துல இந்த தாடகைக்கு நிறைய பக்தி பாடல்களே இருக்குது. இப்போ கூட நீங்க கூகுள்ல தாடகை சாங்ஸ்ன்னு சொல்லி போட்டா நிறைய மலையாள பாடல்கள் வர்றதை பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த தாடகை வேஷம் போட்டுட்டு சாமி ஆடுறவங்களும் ஒரு சில நேரங்கள்ல மலையாளத்துல முணுமுணுத்துக்கிட்டே சாமி ஆடுறதை பார்க்க முடியும். தாடகையோட தேசமே மலையாள தேசம் தான் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டுல இத்தனை பேருக்குள்ள எப்படி இறங்கி ஆடுறாங்க? இப்போ நிறைய பேர் தமிழ்நாட்டுல தாடகையோட தீவிர பக்தரெல்லாம் இருக்கிறாங்க. தசரால அதிகமா பாக்குற திசையெல்லாம் இந்த தாடகை வேஷம் இப்போ இருக்கிறாங்க.